அடடடடா, தங்கத்துக்கு தங்கமும் வைரமும், என் வைரத்துக்கு தங்கமும் வைரமும். ஹலோ வீவாஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. First இந்த சாரியில் அவ்வளோ அழகாக இருக்காங்க. அந்த சாரிக்குள்ள அந்த நகைகளும் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆட். எப்பவுமே சொல்கிறது தான், எல்பியோட அந்த ஆடில் வந்து அவங்க சொல்கிற அந்த உச்சரிப்பும் அதை என்ன சொல்கிறா, எதுவுமே தெரியாதவங்களுக்கு கூட அதை பற்றி அழகாக புரியும். அதுதான் அவங்களோட ஸ்பெஷல். ரொம்ப அழகாக போத்தீஸோட ஒரு ஸ்வர்ண மகால் இல்லையா? ஸோ அவங்களுடைய அழகான விளம்பரம் வழக்கம் போல் LP அவங்களோட ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி இதெல்லாம் வந்து அவங்களுடைய பேக் சைடில் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆட்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான ஆட்ஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு கிட்டத்தட்ட எல்லா ஃபீல்டையுமே கவர் பண்ணிட்டாங்க அவங்க ஆடை பொறுத்தவரையிலும். அது வந்து அவங்களுடைய வேறு லெவல் க்ரோத்தை காட்டுது. இது வந்து வருமானம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லலை, ஒவ்வொருத்தரும் அவங்கள நாடி சொல்கிறாங்களா அந்த ஒரு பாயிண்ட்டும் நான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்கள வளர்ச்சி சொல்லணும்னா பீக்கில் இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதில் நம்பர் 1னா LP இருக்காங்க நடிகைகளை பொறுத்த வரலும். அந்த ஆடில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆலியா மனசு அப்படி இருந்தாங்க, பல முறை சொல்லியிருக்கேன். எஸ், இன்னொரு அழகான அப்டேட் என்னென்னா, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கோம். எஸ், நம்மளுடைய அசார் அவருடைய இன்டர்வியூ எப்படி மேக் பண்ணார் அப்படிங்கிறது ஒரு வீடியோ கொடுத்துருந்தார் இல்லையா? அதுக்கு வந்து நம்மளுடைய LP வந்து வாத்தலை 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேட் எஃபர்ட்டு, அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் அசார் ரிப்ளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷோ பண்ணணும், அது விஜய் டிவியில் அப்படிங்கிற மாதிரியும், ஃபீமேலுக்கு நீங்கள் மேலுக்கு நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ஆசை நடக்கணும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஆசை நடக்கட்டும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட்டு. இதில் என்னென்னா ஸ்பெஷலாக நானும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு அவர் ரியாக்ட் பண்ணிட்டு போகிறாரு, இருந்தாலும் நன்றி சொல்லணும் இல்லையா? நம்மளுடைய குட்டி வீடியோவை நம்மளுடைய அசார் வந்து அவரோட ஸ்டோரியில் போட்டிருந்தாரு. நிச்சயமாக பெரிய விஷயம். ஒரு ஸ்டோரியில் வந்துங்க இப்படி ஒரு சேனல் இருக்கிறதவே மோஸ்ட்லி எல்லோரும் காட்ட மாட்டாங்க. எங்களையெல்லாம் யூடியூப்காரங்களாம் மோஸ்ட்லி மதிக்கவே மாட்டாங்க. அது யூடியூபராக அவருக்கு புரியும். பட் ஆனால் வந்து அதை எங்கே நாங்கள் பொழைச்சிருவோமோ அப்படின்ட்டு. பட் ஆனால் இது ஒரு சின்னதாக எங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். பி ஹானஸ்ட், நான் கூட எவ்வளவோ செலிப்ரிட்டிஸ் கிட்ட பேசியிருக்கேன். பட் ஆனால் அவங்களுடைய ஸ்டோரியில் லிங்க் வரவே வராது. பட் ஆனால் அவங்க இண்டிவிஜுவலாக சூப்பராக இருக்குது அப்படிலாம் பாராட்டுவாங்க. ஓகே, எங்களுக்கு அது போதும். அப்படிலாம் ப்ரொமோஷனும் நான் எதிர்பார்க்கல. பட் ஆனால் என்ன ஒருத்தர் வந்து போடும்போது என்னோடய வாய்ஸை வந்து எவ்வளோ செலிப்ரிட்டிஸ் கேட்டிருப்பாங்க, அவரோட ஸ்டோரி பார்க்குற எல்லா செலிப்ரிட்டிஸும். அது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீல். லிங்க் மட்டும் கொடுக்காம அது குட்டியாக அந்த வீடியோவும் கொடுத்துருந்தார் இல்லையா? அதுதான் நம்ம வாய்ஸ் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் கேட்டாங்களே அப்படிங்கிற ஒரு இது. இப்படி ஒரு சேனல் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சது அப்படின்ட்டு இருக்கு. பட் சிலருக்கு தெரியுங்க, நிறைய பேர்த்துக்குன்னு இல்லை, நான் சிலருக்கு தெரியும்னே சொல்லிக்கிறேன், ஓகேவா? ஸோ அதில் என்னவா இருந்தாலும் நான் அசார் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் மீண்டும் அவரோட இதில் நான் ரியாக்ட் ஆகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது. பட் நம்ம எங்கே திறமைகள் இருந்தாலும் நம்ம கவனிக்கிற இடங்களில் பாராட்டக்கூடிய மனிதர்கள் தான் இல்லையா? ஸோ ஒரு பரவாயில்ல அப்படிங்கும்போது LP பற்றிய ஒரு அழகான அப்டேட்டு. இன்னொரு முக்கியமான வீடியோ இருக்குது. எப்படியோ பிரணவ் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீடியோவாக போட்டுட்ருக்கீங்க. உங்கள் மைண்ட் வைஸோட விடைபெறேன். ஸ்டடியோன்.